வாங்கியிருக்கோம். Thank you. இதுன்னு பார்த்துருக்கியா? கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, உள்ளவா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போது பதினொன்றரை கிட்ட ஆகுது மணி. எங்கே கிளம்பிட்டோம்னா, யாரா பட்டு குட்டியா அடிச்சா அடிச்சா பேரன் நான் சொக்கா போட்டோன்னா ஆரம்பிச்சிட்டான். இப்போ ஆறு மாதம் முடிஞ்சு ஏழு மாதம் ஸ்டார்ட் ஆகிறப்போ தெரியுது, அப்படியே பார்த்து கத்துறான். அவங்க தூக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டோம்னா, எங்கே கிளம்பிட்டோம்னா, இன்றைக்கி வந்து அக்ஷய திருதியை ஏதாவது ஒன்று வாங்கணும். நகை வெள்ளியாக இருக்கலாம், தங்கமாக இருக்கலாம், வைடூரியமாக இருக்கலாம், அப்புறம் பிளாட்டினமாக இருக்கலாம், இன்னும் என்னென்ன இருக்கா ஏதோ ஒன்று வாங்கணும். ஆனால் நம்ம பட்ஜெட்டெல்லாம் சிம்பிள். அழகாக இன்றைக்கி போகிறோமா, குழந்தைக்கு அந்த பெல்லால் தொங்கும் இல்லையா, அந்த சிங்கம் மாதிரி, அப்புறம் வந்து என்ன இதுதான் சொல்லுவாங்க, நீட்டாக தொங்கும், அது மாதிரி ரெண்டு வாங்கிட்டு வரலாம் போகிறோம். எதனா ஒன்று வாங்கணும் இல்லையா. சரி கிளம்பிட்டோம். போயிட்டு ஆனால் கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜிஆர்டியில் போய் பார்க்கலாம். சப்பா முருகா, எல்லாம் சொப்பையும் கீழே போட்டிருக்கான். இப்போ போனால் வரதுக்கு ஒன் ஹவர் ஆகும். அங்கே போய் கூட்டத்தை காமிக்கிறேன். கூட்டம் எப்படின்னு தெரில, நிறைய இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஏதாவது ஒன்று வாங்குங்க. ஒரு ஐநூறுரூவாக்குனாச்சும், ஒரு ஆயிரரூவாக்குனாச்சும், ஒரு வெள்ளினாச்சும் ஏதாவது ஒன்று வாங்கணும். என் பேரனுக்கு எனக்கு போகணுன்னு ஆசை, எல்லாமே பன்னெண்டு ஆசை. நான் போகிறப்ப என்ன திரும்ப போகிறேன், ஒன்றும் கிடையாது, பேரனுக்கு கொடுக்க போகிறேன். பேரன் என்ன பண்ணால் அவன் அவன் பேரனுக்கும் பையனை தான் தர போகிறான். அப்படி தான் போவோம். போகிறப்போ ஒன்றும் கொண்டு போக போகிறதில்ல. இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய பசங்களை தந்து சந்தோஷப்பட வேண்டியதுதான். சரி வாங்க போகலாம். அக்ஷய திருதியை முன்னிட்டு ஜிஆர்டி கிளம்பிட்டேன். வந்துட்டோம். எப்பவுமே நாலு டூ வீலர், அஞ்சு டூ வீலர், ரெண்டு கார் தான் நிற்கும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கிங் ஃபுல்லாகிட்டு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஃபுல்லாக அந்த பார்க்கிங்கும் ஃபுல்லு. அந்த ஜிஆர்டியோடைய பில்டிங்குமா கல்யாணத்துக்கு டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி வெளியே பண்ணி வச்சுருக்காங்க. எங்கள் ஒய்ஃபை காணோம். வாய் பாருங்க, நான் ஒரு கூட்டம் அங்கே கார் பார்க்கிங், இங்கே டூ வீலர் ஏதோ ஃப்ரீயாக தர மாதிரி இருக்குது கூட்டம். இதான் ஜிஆர்டி. இன்னும் விசேஷமாக இருக்குது. வாழை மரம்லாம் கட்டி வச்சுருக்காங்க. ஆ வா, ஃபுல் கூட்டம். இதுன்னு பார்த்துருக்கியா? கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, உள்ளவா. சரியான கூட்டமாக இருக்குது இன்னைக்கு. கோல்டு ரேட் வெள்ளி செக்ஷன் இவ்வளோ கூட்டம் இருக்கும். இது ஆக்சுவலாக சீட்டு கட்டுறது மாதம் மாதம். சீட்டு கட்டுறதுல கூட கூட்டம் இருக்கும்.
கற்றுக்கணுன்னா அள்ளி போட்டுன்னு வந்து கடை கடையாக போய் அடிக்கணும்.
இது சூரியன் சந்திரன் இந்த மாதிரி போடுவாங்க. இது வந்து கிராம் ரேட்டு கிடையாது, பீஸ் கணக்கு ரேட்டு. இது எவ்வளோ தெரியும்? இதே மாதிரி இன்னொன்று கேட்டிருந்தோம், இருக்கான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சார் ஏன் சார் வெயிட்டுக்கா சார்?
ஒட்டே மாதிரி வெயிட் என்ன
சந்திரன் ஆ கடை சொக்கர்.
சூரியன், இது சந்திரன், இது சந்திரன்,
இது சூரியன், இது சந்திரன். ஆக்சுவலாக சூரியன் சந்திரன் போட்டால் குழந்தைங்க குரோத் நல்லா இருக்கும் நாங்கள் இங்கே சொல்கிறாங்க. அந்த மாதிரி திருஷ்டி படாதான் முக்கியமாக சூரியன் சந்திரன் போட்டால். இது சூரியன், இது சந்திரன். இது நல்லா இருக்கு.
இது மாங்காய், இது நாய் போட்டது. அதனால
ஒன்று மாங்காய், ஒன்று நாய். நாய் போடுவாங்க தெரியல, லேடிஸ் பொம்பளை குழந்தைங்க.
இது பொ பொம்பளை குழந்தைங்களுக்கு போடுவாங்க. இது
இது நல்லா இருக்கு. இதுதான் நாங்கள் எடுத்திருக்கோம். சூரியன் சந்திரன், அது நடுவில் என்ன சொல்ல பெலா இல்லை, ரைட் ஓகே. இது போட்டணும். இது போட்டால் தான் இதுவும் அந்த சூரியன் சந்திரன் சூரியன் சந்திரன் ஆக்சுவலாக போடுவாங்க இங்கே சொன்னாங்க. சரி, வந்ததுக்கு அக்ஷய திருதி எதனா ஒன்று வாங்கணும் இல்லையா, வாங்கியாச்சு. பில்லு போடாத நிற்கிறேன். இன்னைக்கு வெள்ளியில் தான், கோல்டோட வெள்ளியில் தான் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. வாங்கியிருக்கோம். Thank you. இன்றைக்கி வந்து கோல்டுலேயும் கூட்டம் இருக்குது, வெள்ளிலையும் கூட்டம் இருக்குது. வெள்ளி வாங்குறது அதிக கூட்டம் இருக்குது. ஏன்னா கோல்டு வாங்க முடியாதுன்னா வெள்ளி ஈஸியாக வாங்கிடலாம். அட்லீஸ்ட் ஒரு ஐநூறுவாச்சும் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வாங்க வந்தோம். இது ஆக்சுவலாக சீட்டு கட்டுவோம் நாங்கள். அந்த சீட்டு கட்டுறோம், ரெண்டாயிரரூவா சீட்டு கட்டுவோம் மாதம் மாதம் குழந்தைக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு. என்ட்ரி போட்டாச்சா? என்ட்ரி என்ட்ரி போட்டாச்சா? ரைட். இந்த சீட்டு தான் மாதம் ரெண்டாயிரரூவா கட்டுறது பேரனுக்கு. இனிமேல் நம்ம நம்ம சம் நாம் வச்சு என்ன பண்ண போகிறோம், எல்லாம் பேரனுக்கு தானே. வரவங்களால கூல்ட்ரிங்க்ஸ் சார், காஃபியா? காஃபி இருக்குது, கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. எல்லாம் சாப்பிடு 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 சாப்பிடு. உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக பாருங்க. பாய் பிரதர், வாங்க ஒரு பாய் சொல்கிறேங்க. நம்ம பிரதர் சிஸ்டர் ஹாய் சொல்லுங்க. Hi, thank you. நின்று பேச முடியல, ஜனங்க போயிடறாங்க வராங்க வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் எதுனா அக்ஷய திருதியை இன்னைக்கு கோல்டுன்னு கிடையாது,
வெள்ளி எதை வேணா வாங்கலாம்.
என்ன பேச ஆரம்பிச்சு. அதாவது அந்த சரி அது இல்லையா, காட்டன், ஒயிட் காட்டனு என்ன சொல்லுவாங்க, உப்பு சர்க்கரை ஏதோ ஒன்று வாங்கணும் இன்னைக்கு. அதை சொல் நான் தெரிஞ்சா சொல்ல நினச்சா நிற்க முடியல போல, ஜனங்க வந்து போயிட்டு இருக்காங்க. ஓகே போகலாமா? இங்கே பேசுறத கூச்ச போடுவாங்க, ஏன்னா ஜனங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அப்படி நம்மளே பார்ப்பாங்க. அதனால கூட்டத்தை பாருங்க. அங்கே பாருங்க நகை கடையில் கூட்டத்தை. நாங்கள் வாங்க வெள்ளி வாங்கியாச்சு.
நம்ம போகலாம். பந்தெல்லாம் போட்டு படு விசேஷம்தான். வாழை மரம்லாம் கட்டி வச்சுருக்காங்க. யாருக்கு? நம்மக்கிட்ட இருந்து பணம் வாங்குறதுக்கு. இது வந்து நூறடி ரோடு, வேளச்சேரி ஜிஆர்டி. சரி அப்போலாம் அங்கே பாருங்கள், டூ வீலர் நிற்க உள்ளே ஃபுல்லாகிட்டு வெளியே நிற்க வச்சு நான் அந்த லாஸ்ட் நிற்க வச்சுருக்கேன். மாய் தள்ளி வந்து வண்டி எடுத்துன்னு வந்துடுறேன். வெயில் சரியான வெயில். மேலே பாருங்கள், சுருன்னு அடிக்குது. ஒரு மேகத்தை காணும். இன்றைக்கி ரொம்ப கடுமையாக இருக்குது வெயில் இன்றைக்கி. அப்பா இங்கே பாருங்க, இதெல்லாம் அக்ஷய திருதியை வந்த கூட்டம் தான். உள்ள ஒரு பார்க்கிங் இருக்குது, அது ஃபுல்லாகிடுச்சு. என் வண்டி எங்கே இருக்குது நானே மறந்துட்டேன். அங்கே இருக்குது லாஸ்ட்டில் பார்க்கிங்கு சண்டை சரியான ஃபுல்லு இன்னைக்கு. மத்தியானம் வீட்டில் போய் என்ன செய்கிறதா இல்லாட்டி எங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்டு போகிறதா தெரில. அப்பாடி. ஆமாம் இப்படி வாங்க. ஆ உட்கார். நின்று அப்படியே அப்படியே கொண்டா நின்னா காஞ்ச கழுவாயிட்டு கையில் வச்சுக்கோ. இல்லாட்டி மாட்டிடுவேன்.
பறந்துற போகுது.
பறக்காது, உட்கார மாட்டேன். ஒரு சின்ன பை தான், ஆ அதெல்லாம் பறந்து போயிட்டு போகுது. கையில் வச்சு உக்காந்து. ஏ செம்ம வெயில், ஐயோ அம்மா. போகலாமா? தயவு செஞ்சு பை கையில் வச்சுக்கோ, பறந்துட போகுது. பறந்து ஏன்னா பிடிச்சி பிடிங்கி போயிட்டா வம்பு. போகலாமா?
ஆ போலாம்.
Thank you. சின்ன வீடியோ தான், நல்லா இருந்துச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் என்னென்ன பண்ணால் பண்ணுங்கள். பாய். வெயில பாருங்க கொஞ்சம்.